கவர்னர் விஷயத்துல மட்டும் உச்ச நீதிமன்றம் சொல்றது இனிக்குது, செந்தில் பாலாஜி இதுல உச்ச நீதிமன்றம் சொன்னா கசக்குதா?
திங்கட்கிழமை வரைக்கும் கெடு கொடுத்துருக்காங்கன்னு சொல்லிட்டு
ஆமா, திமுக ஆளுங்களே எப்படின்னா கடைசி நிமிஷம் வரை பதவி அனுபவிக்கணும்னு திங்கட்கிழமைன்னு சொல்லிட்டாங்க இல்லைங்க.
திங்கட்கிழமை காலையில வரைக்கும்.
ஒரு வாரத்துக்கு முன்னாடியே ராஜினாமா பண்ண வேண்டியது தானே. தேச தியாகியா நீங்கன்னா பாட்டிலுக்கு பத்து ரூபாயும் இருபது ரூபாயும் வாங்கின ஆளுங்க தானே. ஒவ்வொரு டாஸ்மாக் கடைக்கும் மாசம் அறுபதாயிரம் ரூபாய் வாங்கின ஆளுங்க தானே நீங்க.
ஆனா வேற எந்த அமைச்சருக்குமே வந்து நீங்க ஜெயிலா இல்ல பதவியா அப்படின்ற ஒரு கேள்வி நீதிமன்றத்துல கேட்டதில்லை, ஜெயலலிதா கூட கேட்டதில்லைன்னு சொல்லிட்டு அவர்.
ஜெயலலிதா அப்படி இல்லை இல்லையே. ஜெயலலிதா வந்துகிட்டு ஜாமீன் வாங்கும்போது ராஜினாமா பண்ணிட்டு ஜாமீன் வாங்கின உடனே திருப்பி மந்திரி ஆகலையே ஜெயலலிதா. ஜெயலலிதா சிஎம் இருக்கும்போதே கைது ஆகி ஜெயிலுக்கு போனாங்க. ஜெயிலுக்கு போனதுக்கு அப்புறம் ஜாமீன்ல வந்தாங்க. ஹைகோர்ட்ல அப்பீல் பண்ணி விடுதலை ஆனாங்க. அப்புறம் தானே முதலமைச்சர் ஆனாங்க. சுப்ரீம் கோர்ட் சொல்லிட்டான், பணத்தை கொடுத்துட்டா நீ அவன் பணத்தை வாங்கி ஏமாத்தினிய, அந்த குற்றத்துக்கு என்ன தண்டனைன்னு கேட்குறாங்கல்ல. பதில் சொல்லு. நீ வாங்கின பணம் யார்கிட்ட வாங்கின? பெரிய கோடீஸ்வரன் டீயும் லட்சாதிபதி டீமா வாங்கின? சாமானியன்ட்ட வாங்கி ஏமாத்தின. உனக்கு பணம் கொடுத்தவன்லாம் யாரு? நகையை அடகு வச்சு கொடுத்தவன், நகையை வித்து கொடுத்தவன், சொத்துக்களை வந்து அடமானம் வச்சு கொடுத்தவன், அஞ்சு ரூபா பத்து ரூபா வட்டிக்கு வாங்கி கொடுத்தவன், சாமானியன் தானே நீ ஏமாத்திருக்க.
ம்.
அதுக்கு உனக்கு எப்படி மன்னிப்பு கொடுக்க முடியும்? அன்னைக்கு ஜி ஸ்கொயரில் இன்கம் டேக்ஸ் ரைடு வச்சோன்னே ஏன் டெல்லிக்கு போய் ஏர்போர்ட்டில் போய் நிர்மலா சீதாராமன் கெஞ்சி கூத்தாடி இன்கம் டேக்ஸ் ரைடு நிறுத்துங்கன்னு ஏன் சொல்லிட்டு வந்த? எல்லா நேரத்திலையும் எல்லா இடத்துலையும் அவனை எதிர்த்து பேசணும்ல.
ம்.
உனக்கு காரியம் ஆகுறதுன்னா அவன்கிட்ட போய் காலில் விழுகிறது, காரியம் முடிஞ்ச உடனே ஒன்றிய அரசு ஒன்றிய அரசுன்னு பேசுறது. திராவிட இயக்கத்துல இந்த அண்ணாவுக்கு அப்புறம் வந்து இந்த திமுக ஒரு யோகியம் இல்லைங்க நான் பார்த்தது. ஒழுங்கா படிச்சவனும் இல்லை, ஒழுங்கா ஒரு நல்ல அறிவாளியவும் நான் பார்க்கல.
சார், ஆனா ஒருத்தர் கூட இல்லைன்னு சொல்றீங்க. பிடிஆர்னு ஒருத்தர் இருக்காருன்னு சொல்லிட்டு பணத்தை சொல்லிட்டாரு.
பிடிஆர் யோகியர்னு நீங்க யார் சொல்றீங்க?
ம்.
பிடிஆர் யோகியரா இருந்தா முப்பதாயிரம் கோடி அடிச்சோன்னு சொன்னாரு.
ம்.
மனசாட்சி உள்ளவரா இருந்தா எந்த எந்த இதுல அடிச்சாங்க, எப்படி இதுல அடிச்சாங்கிறத நாட்டு மக்களுக்கு சொல்ல வேண்டியதுதானே. நாட்டு மக்களுக்கு தெரிவிச்சார்ல, தெரிவிச்சதுக்கும் தன்மானம் சுயமரியாதையோடு இருக்கணும்ல.
சார், ஏதோ ஒரு வகையில ஒரு தெரிவித்தார். ம்.
யோகியம் லஞ்சம் வாங்காம இருக்கிறவங்க மட்டும் யோகியம் இல்லை.
வள்ளுவம் வலைக்காட்சி சொந்தங்களுக்கு வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. நம்மோடு இணைந்திருக்கிறார் நேதாஜி மக்கள் கட்சியினுடைய தலைவரும் வழக்கறிஞருமான வரதராஜன் அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா சார்?
ஆ நல்லா இருக்கு.
இடி வந்த போன்ற வழக்குகள் நீதிமன்றம்லாம் வந்து கிட்டத்தட்ட அஞ்சு அமைச்சர்கள் மீது வந்து கடுமையான வார்த்தைகளை சொல்லி அவங்களோட தடையெல்லாம் வந்து விசாரிக்க சொல்லி சொல்லியிருக்காங்க. இப்போ துரைமுருகனோட வழக்கா இருக்கட்டும், செந்தில் பாலாஜி வழக்கா இருக்கட்டும், டாஸ்மாக் வழக்கா இருக்கட்டும், இது எல்லாத்தையுமே விசாரிக்க சொல்லி உயர்நீதிமன்றம், உச்ச நீதிமன்றம் போன்ற நீதிமன்றங்கள்லாம் சொல்லியிருக்கு. இதையெல்லாம் வச்சு திமுகவை கார்னர் பண்ண நினைக்கிறாங்களா அப்படின்னு சொல்லுவாங்க.
திமுக யோகியர்கள் நினைக்கிறீங்களா நீங்க?
ம்.
ஆரம்பத்திலிருந்து அயோக்கியர்கள்.
சரி.
எழுபத்தொன்று டு எழுபத்தாறு ஆட்சி செஞ்சாங்க.
ம்.
சர்க்காரியா கமிஷன் போட்டாங்க.
ம்.
சர்க்காரியாங்கிற ஒரு ஓய்வு பெற்ற நீதிபதி அந்த கமிஷனில் என்ன சொன்னார்?
ம்.
விஞ்ஞான முறையில் ஊழல் செஞ்சுருக்காங்கன்னு தானே சொன்னார். எழுபதுகள்லேருந்து அவன் வந்து ஒரு ஊழல் கட்சி தான்.
ம்.
அதனால் அவன் ஒன்றும் யோகியம் இல்லைங்க.
புரியுது. ஆனா வேற எந்த அமைச்சருக்குமே வந்து நீங்க ஜெயிலா இல்ல பதவியா அப்படின்ற ஒரு கேள்வி நீதிமன்றத்துல கேட்டதில்லை, ஜெயலலிதா கூட கேட்டதில்லைன்னு சொல்லிட்டு அவங்க பேசுறாங்க.
ஜெயலலிதா அப்படி இல்லை இல்லையே. ஜெயலலிதா வந்துக்கிட்டு ஜாமீன் வாங்கும்போது ராஜினாமா பண்ணிட்டு ஜாமீன் வாங்கின உடனே திருப்பி மந்திரி ஆகலையே ஜெயலலிதா.
ம்.
ஜெயலலிதா சிஎம் இருக்கும்போதே கைது ஆகி ஜாமீன் இதுக்கு போனாங்க, ஜெயிலுக்கு போனாங்க. ஜெயிலுக்கு போனதுக்கப்புறம் ஜாமீனில் வந்தாங்க. ஹைகோர்ட்டில் அப்பீல் பண்ணி விடுதலை ஆனாங்க. அப்புறம் தானே முதலமைச்சர் ஆனாங்க ஜெயலலிதா.
ம். ம்.
இவர் அப்படி இல்லையே. இவர் வந்துக்கிட்டு நீங்கள் இப்போ மந்திரியாக இருந்தால் உங்களுக்கு ஜாமீன் கொடுக்க மாட்டேன், நீங்கள் சாட்சிகளை கிடப்பீங்கும் போது இல்லை இல்லை நான் மந்திரி பதவியை ராஜினாமா பண்ணிட்டேன்னு சொல்லி ஜாமீனை வாங்கிட்டு ரெண்டு நாள் கழிச்சு மந்திரியானா அதே ஜெயலலிதாவும் ஒப்பிட முடியுமா?
ம். ம்.
அப்போ சுப்ரீம் கோர்ட்டு வேடிக்கை பார்ப்பானா?
ம்.
கவர்னர் விஷயத்தில் மட்டும் உச்ச நீதிமன்றம் சொல்றது இனிக்குது, செந்தில் பாலாஜி இதில் உச்ச நீதிமன்றம் சொன்னால் கசக்குதா?
ம்.
அது அதில் அது வந்து சட்டத்தை வென்று விட்டோம்னு பார்ட்டி வைக்கிறீங்க, ஐந்து நட்சத்திர ஹோட்டலில் பார்ட்டி வைக்கிறீங்க, ஸ்டாலினுக்கு மே நாலாம் தேதி பாராட்டு கூட்டம் நடத்துறீங்க, சட்டத்தை வென்று விட்டோம்னு.
ம். ம்.
அதே சட்டத்தை இங்கே அவமதிச்சிருக்கீங்கல்ல, அதனால தான் சொல்கிறான் பதவி வேணுமா பெயில் வேணுமான்னு கேட்குறான்ல அவன்.
ஸோ திங்கட்கிழமை வரைக்கும் கெடு கொடுத்துருக்காங்கன்னு சொல்லிட்டு இருக்கு.
ஆமாம், அதே திமுக காரங்க அவங்க திமுக ஆளுங்களே எப்படின்னா கடைசி நிமிஷம் வரை பதவி அனுபவிக்கணும்னு நினைப்பான்.
அமைச்சராக தொடர்றதுக்கான வாய்ப்பு இருக்குமா? ஓ, திங்கட்கிழமை காலையில வரைக்கும்.
திங்கக்கிழமைன்னு சொல்லிட்டாங்க இல்லைங்க, ஒரு வாரத்துக்கு முன்னாடியே ராஜினாமா பண்ண வேண்டியது தானே.
ம்.
திங்கக்கிழமைனா ஞாயிற்று மதியம் ரெண்டு மணினா திங்கக்கிழமை மதியம் ஒரு மணி வரை பதவி அனுபவிக்கணும்னு நினைக்கிறாங்க.
ம். புரியுது.
ராஜினாமா பண்ணிட்டு போயேன். இந்த தேச தியாகியா நீங்கன்னா?
ம்.
பாட்டிலுக்கு பத்து ரூபாயும் இருபது ரூபாயும் வாங்கின ஆளுங்க தானே.
ம்.
ஒவ்வொரு டாஸ்மாக் கடைக்கும் மாதம் அறுபதாயிரம் ரூபாய் வாங்கின ஆளுங்க தானே நீங்கள்.
ம்.
கிட்டத்தட்ட அஞ்சாயிரம் ஆறாயிரம் பார் வச்சுக்கிட்டு ரெண்டாயிரத்தி ஐநூறு பார் தான் இருக்குன்னு பொய் கணக்கு காமிச்சு கொள்ளையடிக்கிறவங்க தானே நீங்கள்.
ம்.
டாஸ்மாக் கடைகள் ஆறாயிரம் ஏழாயிரம் கடை வச்சுக்கிட்டு நாலாயிரம் கடை தானே பொய் கணக்கு எழுதுறவங்க தானே நீங்கள், உத்தமர்களா?
ம்.
அதனால நீங்கள்
சார், ஆனால் செந்தில் பாலாஜி மேல இருக்கிற வழக்கு வந்து இந்த அரசு வேலை வாங்கி கொடுக்கறதா வந்த வழக்கு தானே?
என்ன வாக்கு?
அரசு வேலை வாங்கி கொடுக்கறதா பணம் வாங்கின வழக்கு தான் சொல்லி சொல்றாங்க. அதுல நான் எல்லா பணத்தையும் கொடுத்துட்டேன்னு செந்தில் பாலாஜி அவர்கள் சொல்லியிருக்காருன்னு சொல்றாங்க.
ஆமாம், அப்போ கொலை பண்ணிடுறீங்க.
ம்.
கொலை பண்ண வீட்டுக்கு வந்து ஒரு ப ஒரு கோடி கொடுத்துட்டேன், அதனால என்ன நான் என்னை கொலை குற்றத்தில் வந்து என்ன தண்டிக்கக்கூடாதுன்னு கேட்க முடியுமா?
ம்.
சட்டத்தில் வந்து சமாதானம் ஆகக்கூடிய குற்றங்கள், சமாதானமாக முடியாத குற்றங்கள், காக்னிசிபிள் அஃபென்ஸ், நான் காக்னிசிபிள் அஃபென்ஸ்ன்னு சட்டத்திலே பிரிச்சிருக்கான்.
ம்.
சமாதானம் ஆக முடியாததுல எல்லாம் போயிட்டு நீங்கள் சமாதானம் ஆகிட்டா பணத்தை திருப்பி கொடுத்துட்டேன்னு சொல்ல முடியாது.
ம்.
கோர்ட்டுக்கு அதிகாரம் இருக்குது. சுப்ரீம் கோர்ட் சொல்லிட்டான், பணத்தை கொடுத்துட்டா நீ அவன் பணத்தை வாங்கி ஏமாத்தினிய, அந்த குற்றத்துக்கு என்ன தண்டனைன்னு கேட்குறாங்கல்ல, பதில் சொல்லுங்கள்.
ஓ!
அவன் அதானே கேட்குறான் சுப்ரீம் கோர்ட்டு.
புரியுதுங்க சார்.
அதுக்கு என்ன தண்டனை?
ம்.
நீ வாங்கின பணம் யார்கிட்ட வாங்கின? பெரிய கோடீஸ்வரன்ட்டையும் லட்சாதிபதிட்டையுமா வாங்கின?
ம்.
சாமானியன்ட்ட வாங்கி ஏமாத்தின? உனக்கு பணம் கொடுத்தவன்லாம் யாரு? நகையை அடகு வச்சு கொடுத்தவன், நகையை விற்று கொடுத்தவன், சொத்துக்களை வந்து அடமானம் வச்சு கொடுத்தவன், அஞ்சு ரூபா பத்து ரூபா வட்டிக்கு வாங்கி கொடுத்தவன், சாமானியன் தானே நீ ஏமாத்திருக்க.
ம்.
அதுக்கு உனக்கு எப்படி மன்னிப்பு கொடுக்க முடியும்? நீங்க அடிக்காத கொள்ளையா எவ்வளையா கொடுத்தீங்க? ஒரு ரெண்டு கோடி ரூபாயோ என்னமோ அதுல வந்தது. ஒரு ரெண்டு கோடி ரூபா வாங்கின பணத்தை கொடுக்கறதுக்கு துப்பு இல்லையா உங்களுக்கு? மனசாட்சி இல்லையா?
ம்.
ரெண்டு கோடிங்கிறது உங்களுக்கு பிச்சை காசு இல்லை. டாஸ்மாகில் நீ வாங்கினைய ஒரு நாள்லயே பல கோடி சம்பாதிச்சுக்கிட்டு இல்லை இருக்க.
ம்.
அந்த ரெண்டு கோடியை பாவம் இந்த உன்கிட்ட வாங்கினேன் என்னால் கொடுக்க முடியல, அந்த பணத்துக்கு வட்டியுமா சேர்த்து இன்னும் ஒரு ரெண்டு கோடி வாங்கிக்கணும், கொடுக்க வேண்டிய ஆள் தானே. அவன் போயிருப்பானா கோர்ட்டுக்கு?
ம்.
அப்போ அவன்கிட்ட இருக்கிற பணத்தையும் கொள்ளையடிக்கணும்னு நினைச்சா இறைவனுடைய கோர்ட்டுன்னு ஒன்று இருக்குல்ல, அந்த நீதிமன்றத்தில் உனக்கு கிடைக்க போற தண்டனை வந்து அணு அணுவா சித்திரவதைப்பட்டு சாவீங்க நீங்கள்லாம் அப்படிங்கிறது தான் என்னுடைய.
புரியுது. புரியுது சார். சார், டாஸ்மாக் வழக்குல வந்து உயர்நீதிமன்றம் போனாங்க. உயர்நீதிமன்றத்திலிருந்து உச்சநீதிமன்றம் போனாங்க. உயர்நீதிமன்றம் கண்டனம்லாம் தெரிவிச்சது. உச்சநீதிமன்றத்துல அந்த வழக்கை விசாரிக்கலாம், இடியோட வேலை அது, அமலாக்கத்துறை விசாரிப்பாங்கன்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க.
இல்லை, இந்த ஆயிரம் கோடியை சொல்றீங்களா?
ம். ஆமா, ஆயிரம் கோடி இடி வழக்கு.
ஆயிரம் கோடி இன்னும் உச்ச நீதிமன்றத்துக்கு போயிருக்காங்க, இன்னும் அதில் தீர்ப்பு சொல்லலை.
ம். ம்.
பட் இங்கேயே என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, உயர் நீதிமன்றத்தில் விசாரிக்கவே கூடாதுன்னா அது என்னப்பா?
ம்.
இப்போ உங்கள் பக்கத்து வீட்டுக்காரன் உங்கள் மேலே ஒரு புகாரை கொடுக்குறான்.
ம்.
காவல்துறையோட கடமை என்ன?
விசாரிக்க வேண்டியது.
ஒரு ஃபோன் அடிப்பான் உங்களுக்கு, சார் உங்கள் மேலே ஒரு புகார் வந்திருக்கு, அது சம்மந்தமாக விசாரிக்கணும், இப்போ போலீஸ் ஸ்டேஷனுக்கு நான் சம்மன் அனுப்புகிறேன், இத்தனாம் தேதி இத்தனை மணிக்கு வந்துருங்க அப்படின்னு அனுப்புறது இயற்கை தானே.
ம். ம். ஆமா.
நீங்கள் அவனுக்கு அதை எப்படி நீ நீ விசாரிப்பேன்னு ஹைகோர்ட்டுக்கு போய் போலீஸை நீ விசாரிக்கக்கூடாதுன்னு சொன்னீங்கன்னா என்ன ஆகும்?
ம்.
உங்கள் மேலே ஒரு புகார் இருக்குல்ல, விசாரிக்கிறதானே ஆகணும்.
ம்.
இப்போ ஈடி ஏன் வந்தாங்கிறதுக்கு கோர்ட்டில் அவங்க என்ன சொல்கிறாங்க, நாற்பத்தி ஏழு வழக்குகள் டாஸ்மாக்கு மேலே லஞ்ச ஒழிப்புத்துறை போட்டிருக்கு.
ம்.
அப்போ ஈடிக்கு பிஎம்எல்ஏ படி ஈடி விசாரிக்கலாம். என்னையா நாற்பத்தி ஏழு போட்டிருக்காங்க? ஈடியோட ஒவ்வொரு ஸ்டேட்லையும் இப்படி தான் மானிட்டர் பண்ணுவாங்க. என்ன நாற்பத்தி ஏழு வழக்கு வந்திருக்குன்னா, நாற்பத்தி ஏழு வழக்கு யார் யார் மேலே போட்டாங்களோ அவங்க பேங்க் ஸ்டேட்மெண்ட்லாம் எடுப்பான்.
ம்.
சட்ட விரோதமாக பண பரிமாற்றம் நடந்தால் ஈடி வந்துடும்.
ம்.
சம்மன் அனுப்புகிறான், விசாரி, நீ யோகியன்னா அங்கே போய் யோகியன்னு நிரூபி, அயோக்கியன்னா கோர்ட்டு கொடுக்குற தண்டையை ஏற்றுக்க. என்ன விசாரிக்கவே கூடாதுன்னா என்ன? நீ என்ன வானத்திலிருந்து குதிச்சோன்னா நீங்கள்?
ம்.
இது வந்தது மணல் கொள்ளை, அஞ்சு ஐஏஎஸ் அதிகாரிகளை விசாரிக்கணும்னாங்க, விசாரிக்க கூடாதுன்னு சுப்ரீம் கோர்ட் வர பண்ண காரியத்து பண்ணான்ல அவன்.
சார், மாநில அரசுனுடைய நிர்வாகத்தை விசாரிக்க கூடாதுன்னு அவங்க கேட்குறாங்க சார்.
கொள்ளையடிச்சா கொள்ளையடிச்சா கொள்ளை மா மாநில அரசாங்கம் அதைத்தான் இந்த ஜட்ஜ்மெண்ட்லேயே சொல்லியிருக்காங்க.
ம். இது வந்து மாநில உரிமையை பறிக்கிற மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு சொல்றாங்க.
உயர்நீதிமன்ற ஜட்ஜ்மெண்ட்டை படிச்சு பாருங்க. கூட்டாட்சி என்ற தத்துவத்தை நீங்க எதுக்காக உபயோகிக்கணும்னா நாட்டு முன்னேற்றத்துக்காக, மக்கள் முன்னேற்றத்துக்காக உபயோகிக்கணும்.
ம்.
நாட்டுக்கு எதிராக ஒரு பெரிய குற்றத்தையே செய்து விட்டு கூட்டாட்சி இப்போ போயிடுச்சு, கூட்டாட்சி போச்சுன்னு கத்த கத்துற வேலை வச்சுக்க கூடாதுன்னு நாக்க கொடுக்குற மாதிரி.
ம்.
கூட்டாட்சி எப்ப கொள்ளையடிப்ப, வெளிநாட்டில் போய் முதலீடு பண்ணுவ, வெளிநாட்டில் போய் கம்பெனி ஆரம்பிப்ப.
ம்.
அவன் வந்து கேட்டானா கூட்டாட்சி, நான் மாநில சுயாட்சி. எதுக்கு மாநில சுயாட்சி? மக்கள் மனது பணத்தை கொள்ளையடிப்பது தான் மாநில சுயாட்சியா?
ம்.
கச்சத்தீவு பறி போகும்போது மாநில சுயாட்சியை பத்தி நீ பேசுனியா?
ம்.
கல்விங்கிறது மாநில பட்டியலில் இருந்த கல்வியை பொது பட்டியலுக்கு போச்சு இந்திரா காந்தி பீரியட்ல. உங்க அப்பா மாநில சுயாட்சி கத்துனவர் அன்னைக்கு கத்துனாரா மாநில சுயாட்சி? மாநிலங்களின் உரிமை பறிபோகும்னு சொன்னியா?
ம்.
ஜிஎஸ்டிக்கு முன்னாடி நீ தானே டேக்ஸ் தனியா போட்டுக்கிட்டு இருந்த ஒரு மாநில அரசாங்கம்ங்கிற முறையில ஜிஎஸ்டிக்கு வரி விதிக்கக்கூடிய அத்தனை உரிமையையும் மாநில அரசு இழந்து இன்னைக்கு மத்திய அரசாங்கத்திலிருந்து பிச்சை வாங்கிக்கிட்டு இருக்கீங்களே, அப்ப மாநில சுயாட்சியை பத்தி நீங்க எவனாச்சும் பேசுனீங்களா?
ம்.
அப்ப பேசியிருக்கணும். அதுதான் உண்மையான மாநில சுயாட்சி.
புரியுது.
அப்பெல்லாம் விட்டுட்டு கொள்ளையடிச்சுட்டு விசாரிக்க வந்தா மாநில சுயாட்சி, கூட்டாட்சி தத்துவம், அதுதான் ஹைகோர்ட்டு அருமையாக சொல்லியிருக்காங்க. அதனால எதுக்கு கூட்டாட்சி தத்துவம், எதுக்கு மாநில சுயாட்சிங்கிறதுக்கு யார்ட்ஸ்டிக் இருக்குல்ல, அதை வச்சு பாருங்க அப்படிங்கிறது தான்.
ம். புரியுது. சார், திமுகவுடைய எல்லா அமைச்சர்கள் மேலேயும் தானா முன் வந்து வழக்கு எடுத்து பண்ற இந்த நீதிமன்றங்கள் இப்போ நீங்க பொன்முடி விஷயத்துல கூட சுமோட்டோ மூலியமா எடுத்திருக்காங்கன்னு நினைக்கிறேன். அப்படி எடுக்கிறவங்க மற்ற அமைச்சர்கள், மற்ற மாநிலத்துல பேசுறவங்க எல்லாம் இந்த மாதிரியான வார்த்தைகளை எதுவும் பயன்படுத்தலையா? இது ம மக்கள் மத்தியில ஆபத்தான வார்த்தையா தான் இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க?
எந்த வார்த்தை
பொன்முடி அவர்கள் பேசுனது அந்த வார்த்தையை வந்து எடுத்து அதை விசாரிக்க சொல்லி நீதிமன்றம் சொல்லியிருக்கு.
இப்போ பொன்முடி பேசுனது? சைவம், வைஷ்ணவம், முளைமாது,
ம். இல்ல, இந்த மாதிரி பல பேர் பல விதமான மாநிலங்கள்ல நிறைய பேசியிருக்காங்க. ஆனா அதில் சுமோட்டோ மூலியமா எடுத்தது இல்லையே.
இந்த இவ்வளவு இவ்வளவு கொச்சையப்படுத்தி பேசியிருக்காங்களான்னு பாருங்க.
ம்.
இவ்வளவு கொச்சைப்படுத்தி பேசியிருக்காங்களான்னு. இப்போ சனாதானம்னு அவர் பேசினாரு, யாரு?
ம்.
அவர் உதயநிதி. சனாதானம்னு நீ பேசும்போது சனாதனத்தை ஒழிச்சே தீர்வேன், இது பண்ணி இது பண்ணியே தீர்வேன். சனாதானம்ங்கிறது இந்து மதத்துடைய இதுங்கிறது எல்லாருக்கும் தெரியும்.
ம்.
அப்போ நீ வந்து அதை ஒழிச்சிருவான், அந்த டெங்குக்கு இது மாதிரி அழிக்க வேண்டியது அப்படின்னு எல்லாம் நீங்கள் பேசுனீங்கன்னா அதுக்கு ஒரு செக்ஷன் இருக்குல்ல, டூ நைன்டி ஃபைவ் ஏ.
ம்.
இப்போ இதில் போட்டு வச்சிருக்கானே இந்திய தண்டனை சட்டத்தில் வெள்ளைக்காரனே, நீ இப்படியெல்லாம் பேசுவேன்னு அவனுக்கு தெரியும்.
ம்.
வெள்ளைக்காரன் ஆயிரத்தி எண்ணூறுகளில் போட்டப்பட்டது அந்த சட்டம்.
ம். ம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுக்கு அறுபதுல வந்து உங்கள் ஈ வேற அந்த மாதிரி கத்துவார் பேசுவாருன்னு வெள்ளைக்காரன் புரிஞ்சு வச்சிருக்கான் பாருங்க.
ம்.
டூ நைன்டி ஃபைவ் ஏ அன்னைக்கு போட்டான்.
ம்.
மத உணர்வுகளுக்கு எதிராக பேசக்கூடாது. நீ இன்னைக்கு பேசுறேன்னா அட்ராக்ட் ஆகுதே அஃபென்ஸு, அப்போ உன்னை பிடிக்க தானே செய்வாங்க.
ம். புரியுது.
அதனால சட் குற்றம்னு சட்டம் சொல்லிடுச்சுன்னா முடிஞ்சது.
ம்.
இப்போ பேச்சுரிமை வந்து இந்திய அரசியல் சட்டத்தில் கொடுத்துருக்கான். பேச்சுரிமை, நீங்கள் என்ன வேணா உங்களுடைய கருத்துரிமை, கருத்து சுதந்திரம் அப்படின்னு பேசுறீங்க. எனக்கு இருக்கு இப்போ கருத்து சுதந்திரம், பேச்சுரிமை.
ம்.
ஆனால் உங்களை அசிங்கமாக நான் பேசிட்டேன்னா நான் போய் எனக்கு கருத்துரிமை இருக்குது, பேச்சு சுதந்திரம் இருக்குது அப்படின்னு பேச முடியாது.
ம். ம்.
நீங்கள் என்ன பண்ணுவீங்க, உங்களுக்கு தனி சட்டம் கொடுத்துட்டான். இந்திய அரசியல் சட்டத்தை கொடுத்தது என்னன்னா, ஒரு வரைமுறைக்குள்ளே பேசணும். உங்களுடைய பேச்சு இன்னொருத்தனை காயப்படுத்திட்டா உங்களுக்கு ரைட் வந்துடும். நானூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ஐநூறு ஐபிசியில் கொடுத்துட்டாங்க.
ஓ!
இந்திய அரசியல் சட்டத்தில் கொடுத்த சட்டத்தை ஓவர்லுக் பண்ணி வெள்ளைக்காரன் நானூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ஐநூறு ஒருத்தரை வந்து அவமானப்படுத்தி பேசினார். அவர் வந்து இமேஜ் வந்து பப்ளிக்கில் பாதிக்கிறபடி பேசினா நீங்கள் வந்து அவன் மேலே போட்டு அப்போ வந்துக்கிட்டேன் எனக்கு பேச்சுரிமை இருக்குன்னு சொல்லக்கூடாது. அப்போ இவங்க சொல்கிறாங்க பாருங்க, மாநில சுயாட்சி, கூட்டாட்சி, கொள்ளையடிச்சிட்டு, அது மாதிரி தான் சட்டம்ங்கிறது.
ம். ம்.
அதுதான் ஒரு ஒரு உங்களுக்கு ஒரு உரிமை கொடுப்பாங்க, அந்த உரிமை ஒரு எல்லையில் இருக்க வேண்டும்.
ம். ம்.
அந்த ஃப்ரீடம்ங்கிறது வேற, லிபர்ட்டி அப்படிங்கிறது வேற.
ம். புரியுது சார்.
ஃப்ரீடம்னா என்ன தெரியுமா? சுதந்திரம். ஒரு கட்டுப்பாட்டுக்குள் உள்ள சு இதுதான் சுதந்திரம்.
ம்.
உனக்கு கட்டுப்பாடு உண்டு. லிபர்ட்டி பறவைகளுக்கு உண்டு, மிருகங்களுக்கு உண்டு.
ம். ம்.
அது எப்படி வேணாலும் சுற்றிக்கிட்டு தெரியலாம்.
புரியுது.
மனிதனுக்கு லிபர்ட்டி கிடையாது, மனிதனுக்கு ஃப்ரீடம்.
ம்.
கட்டுப்பாடு இருந்தாலும் உனக்கு சுதந்திரம். நீ கட்டுப்பாடை மீறினா உன்னை தண்டிப்பதற்கு சட்டம் வந்துவிடும். அதை புரிஞ்சுக்கணும் உங்கள்லாம் அரசியல்வாதி.
புரியுது சார். திமுக வந்து ஸ்டேட் வெர்சஸ் சென்டர் அப்படின்ற ஒரு பாலிடிக்ஸை வந்து இருபத்தாறு தேர்தலுக்காக காய் நகர்த்துறாங்கன்னு சொல்லிட்டு பலரும் பேசி வராங்க. ஆளுநர் விவகாரமா இருக்கட்டும், அமித்ஷாவா இருந்தாலும் பரவாயில்ல, எந்த ஷாவா இருந்தாலும் பரவாயில்ல, நாங்க டெல்லிக்கு எப்பவுமே அவுட் ஆஃப் கண்ட்ரோல் தான். இதெல்லாம் வந்து மாநிலத்திற்கு நல்லதுன்னு நினைக்கிறீங்களா, இல்லை ஒட்டுமொத்த அரசியலுக்குமே இது நல்லதுன்னு நினைக்கிறீங்களா?
அவுட் ஆஃப் கண்ட்ரோலு நாம் சென்ட்ரலுக்கு எதிரானவன்னு சொல்கிறல்ல.
ம்.
அன்னைக்கு ஜி ஸ்கொயரில் இன்கம் டேக்ஸ் ரைடு சொன்னேன், ஏன் டெல்லிக்கு போய் ஏர்போர்ட்டில் போய் நிர்மலா சீதாராமனை கெஞ்சி கூத்தாடி ஏர்போர்ட்டில் பார்த்துட்டு எங்கள் இது இன்கம் டேக்ஸ் ரைடு நிறுத்துங்கன்னு ஏன் சொல்லிட்டு வந்த?
ம்.
நீ பெரிய தனி சுதந்திரம், நான் வந்து இதுக்கு எதிரான அதாவது அவுட் ஆஃப் கண்ட்ரோல்னா தூத்துக்குடியில் போய் கனிமொழி எலெக்ஷன் நடக்கும்போது நிற்கும் போது இது அமித்ஷா காலில் விழுந்து எனக்கு ஒரு வீக்கு கேண்டிடேட்டை போடுங்கன்னு ஏன் கெஞ்சிட்டு வந்தீங்க?
ம். ம்.
இல்லை மூச்சுக்கு மூச்சு ஒன்றிய அரசு ஒன்றிய அரசுன்னு சொல்கிற ஆளுங்க கருணாநிதிக்கு நாணயம் வெளியிடும் போது சமாதியில் வந்துட்டு ராஜ்நாத் சிங் மாலை போடும்போது மைக் எடுத்துக்கிட்டு ஒன்றிய அரசை விட்டுட்டு மத்திய அரசுன்னு இதே ஸ்டாலின் பேசினாரா இல்லையா? அவுட் ஆஃப் கண்ட்ரோல் எங்கே போச்சு? எல்லா நேரத்திலையும் எல்லா இடத்துலையும் அவனை எதிர்த்து பேசணும்ல.
ம்.
உனக்கு காரியம் ஆகுறதுன்னா அவன்கிட்ட போய் காலில் விழுகிறது, காரியம் முடிஞ்ச உடனே ஒன்றிய அரசு ஒன்றிய அரசுன்னு பேசுறது. ரெட்டை வேஷம் போட்டுக்கிட்டு இருக்கீங்களே. உங்கள் அப்பா காலத்துல இருந்து அதுதானே.
ம்.
இந்திரா காந்தியை வந்து பிசாசுன்னாரு, மிசாவை ஏவி விட்ட பிசாசுன்னாரு. அதுக்கடுத்தது மதுரைக்கு போகும்போது ஆளுங்களை வச்சு அடித்தார், கல்லை வச்சு அடித்தார், கம்பை வச்சு எரிஞ்சார் இந்திரா காந்தியை.
ம்.
இந்திரா காந்தி இப்போ பிரைம் மினிஸ்டர் ஆச்சு. மன்னிக்க வேண்டுகிறேன்னு இந்த சினிமா பா பாடல் பாணியில் கடிதம் எழுதினார்.
ம்.
மன்னிக்க வேண்டுகிறேன்னு.
ம்.
நேருவின் மகளே வருக, நிலையான ஆட்சி தருகன்னு.
ம்.
அப்போ என்ன இதுக்கு பேர் வந்து அவுட் ஆஃப் கண்ட்ரோலா?
ம்.
காரியம் ஆகணும்னா காலில் விழுந்துருவீங்க, காலில் விழுந்தோம்னா காலை வாரிடுவீங்க. அப்படித்தானே உங்களுடைய இதுவே இயல்பே அப்படிதானே.
புரியுதுங்க சார்.
அதனால உங்களுடைய இதே நடிப்பு, அரசியல் வந்து மிகப்பெரிய நடிப்பு.
ம். seeman கூட சொல்லியிருக்காரு சார், இவங்க வந்து அவுட் ஆஃப் கண்ட்ரோல்லாம் இல்ல, பிஜேபி கிட்ட அண்டர் கண்ட்ரோலா இவங்க தான் இருக்காங்கன்னுலாம் சொல்லியிருக்காரு.
ஆமாம், அதே தான் பிஜேபி இவங்க பி டீமு, இவங்க பிஜேபிக்கு பி டீம், ரெண்டு பேரும் இப்போ இது பண்ணிக்கிட்டு இருப்பாங்க.
ம். ம்.
எலெக்ஷன் தான் மோதிக்குவான்.
ம்.
எலெக்ஷன் முடிஞ்சு பார்த்தோன்னா இவன் அவனுக்கு உதவி செய்வான், அவனுக்கு உதவி செய்வான். எண்பது அடி சிலைக்கு சுற்றுப்புற சூழல் சர்டிஃபிகேட்டை கொடுப்பான் அவன் பிஜேபி.
ம். ம்.
ஜெயலலிதா உடல்நிலை சரியில்லாமல் ஆஸ்பத்திரியில் இருந்தால் மோடி போய் பார்க்க மாட்டார், எழுபது நாள் இருந்தாங்க.
ம். ம்.
ஜெயலலிதா உயிரோடு இருக்கும்போது வீட்டுக்கே, பிரைம் மினிஸ்டராக இருக்கும்போது வீட்டுக்கே போய் பார்த்தாரு.
ம்.
ஜெயலலிதா உடல்நிலை சரியில்லாத போது அங்கே போய் பார்க்கல. ஆனால் அதே கருணாநிதி உடல்நிலை சரியில்லாமல் இருக்கும்போது மோடி கோபாலபுரத்தில் போய் பார்த்தாருல்ல.
ம்.
அப்போ இவன் பூரா ஏ டீம் பி டீம்னு மக்கள் சொல்றது சரி.
சார், இவங்களுக்கெல்லாம் சாதகமா பண்றா போல ஆளுநருமே துணைவேந்தர் மாநாடுன்னு போட்டுட்டு நான் வந்து அதிகார ரீதியா திமுகவோட போர்லாம் செய்யல அப்படின்ற மாதிரிலாம் வார்த்தைகள் எல்லாம் விடுறாரு.
ஆமாம் ஆமாம், துணைவேந்தர் மாநாடு போட்டார்.
துணைவேந்தர் மாநாடு இப்ப தேவையா சார்? ம்.
துணை வேந்தர் யார்? இதுக்கு பல்கலைக்கழகங்களுக்கு ஆளுநர்.
ஆளுநர் தான். ம்.
நீ மசோதா கொண்டாந்து மாற்றுனீங்க.
ம்.
வெஸ்ட் பெங்கால்லையும் மாற்றினான். வெஸ்ட் பெங்காலில் விவரமானவன்.
ம்.
இனிமேல் கவர்னர் வேந்தர் என்பதற்கு பதிலாக முதலமைச்சர் தான் வேந்தர்னு போட்டான்.
ம்.
நீயும் ஒரு மசோதா போட்ட. இனிமேல் கவர்னருக்கு பதிலாக அரசாங்கம் தான் வேந்தர்னு போட்டிருக்கீங்க. கோட்டை விட்டுட்டீங்க அங்கே.
ம்.
இப்போ நீங்கள் தான் முதலமைச்சர் தான் வேந்தருங்கிறதுக்கு நீ இருக்கிற சட்டத்திலேயே இல்லையே.
ஓ.
ஆனால் நீ என்ன பண்ணுற? நாலு வழக்கறிஞர்களுக்கு ஐந்து நட்சத்திர ஹோட்டலில் விருது வைக்கிற. எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, அரசாங்கம்னு ஒரு குழப்பமான சட்டத்தை உருவாக்கி கொடுத்ததுக்கு விருது வைக்கிறீங்கன்னு அந்த அர்த்தம்.
ம்.
ஒரு பதவிக்கு ஒரு மனிதன் தானே இருக்க முடியும். ஒரு பதவிக்கு அரசாங்கம்னு சொல்லிட்டு நம்ம அரசாங்கத்தில் பல மனிதர்கள் இருக்காங்கல்ல.
ம். யார் வேணாலும் இருக்கலாம்.
தலைமைச் செயலாளர் இருக்காரு, அவர் அரசாங்கமா?
ம்.
கவர்னர் இருக்காரு, அவர் அரசாங்கமா? முதலமைச்சர் இருக்காரு, அவர் அரசாங்கமா? கல்வி மந்திரி இருக்காரு, அவர் அரசாங்கமா?
ஆனா அரசாங்கம்னு சொல்றப்போ முதல்வர் தானே வரணும்.
அப்படின்னா அரசு ஆணைகள் எல்லாம் by order of the chief மினிஸ்டர்னு போட சொல்லுங்க.
ம். செக்ரட்டரிலாம்.
By order of the governor நீ ஏன் போடுறீங்க?
ம்.
அரசாங்கம் சீஃப் மினிஸ்டர்னா பை கவர்னரின் ஆணைப்படி தானே போடுறீங்க.
ஓகே. ம். அப்ப அரசாங்கம்னா கவர்னரும் உள்ள வராருங்களா?
அப்போ அரசாங்கம் கவர்னர் தான் அரசாங்கம்.
ஓ!
அதனால் இவங்கெல்லாம் வந்து மந்திரி சபையை உருவாக்கி அதிகாரமும் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க.
ம்.
அரசாங்கம்னாலே அது கவர்னர் தான். அதனால தான் கவர்னரின் ஆணைப்படின்னு எல்லா ஜீவோவும் அதை போடலன்னா செல்லாது,
ம்.
எல்லா அரசாணைகளும்.
புரியுதுங்க சார்.
இதுதான் உண்மை.
ம். அட
அதனால இவங்க எதையோ சொல்லிக்கிட்டு ஊரை ஏமாற்றிக்கிட்டு இருக்காங்க.
புரியுது சார்.
மக்கள் புரிஞ்சுக்கங்க அப்படிங்கிறது தான். இவங்க பூரா திராவிட இயக்கம்னு சொல்லி எல்லாம் அறிவாளிகள்மா.
ம்.
நான் திராவிட இயக்கத்தை எழுபதுலேருந்து பார்த்தவன்.
ம்.
எழுபதுலேயே நான் பள்ளிக்கூடத்தில் படிச்சுக்கிட்டு இருந்தேன். ஆனால் அரசியலை வந்து ஒவ்வொன்றா பார்த்து அப்போவே கட்டிங்கெல்லாம் இதை ஒட்டி வைப்பேன், பேப்பர் கட்டிங்கெல்லாம்.
ம். ம்.
நான் ஆறாம் கிளாஸ் படிக்கும்போதே பேப்பர் கட்டிங் அரசியல் இதை வெட்டி எனக்கு அதில் ஒரு ஆர்வம் இருந்தது.
ம். புரியுது, புரியுது.
அதனால தான் இவ்வளவையும் ஞாபகம் வச்சு நான் சொல்றேன். எனக்கு வந்து அது ஹாபி, அரசியல் வந்து கவனிச்சது.
ம்.
அதனால தான் ஒன்று ஒன்று எனக்கு ஞாபகம் இருக்கு.
ம்.
நான் பார்த்ததுலேயே அவங்க இதில் அண்ணாதுரை தான் நேர்மையான மனிதர்
ம்.
திராவிட இதில். அண்ணாதுரைக்கு அப்புறம் ஒரு யோகியம் இல்லை. எம்ஜிஆர் வந்து திராவிடத்தை விட்டு வெளியில் வந்தார்.
ம்.
அவர் அங்கே இருக்கும்போதே சினிமா படங்களில் முருகர் வேஷத்தெல்லாம் நடித்தார்.
ம்.
அதனால் அவரை திராவிட இயக்கத்தை சேர்ந்தவன்னு சொல்ல முடியாது. அவர் காங்கிரஸ்லேருந்து வந்தவர்.
ம்.
இந்த திராவிட இயக்கத்தில் இந்த அண்ணாவுக்கு அப்புறம் வந்து இந்த திமுக காரன் ஒரு யோகியம் இல்லைங்க நான் பார்த்தது.
ம்.
ஒரு யோகியம் இல்லை, ஒரு நாட்டுப்பற்று இருந்தவன் இல்லை, ஒரு நான் ஒரு ஒழுங்காக படித்தவனும் இல்லை, ஒழுங்காக ஒரு நல்ல அறிவாளியவும் நான் பார்க்கல திராவிட இயக்கத்தில்.
ம். ம்.
எல்லாம் மனசாட்சியை விற்கிறவன், நாட்டை பற்றி கவலைப்படாதவன் அவன் தான் ஆண்டுகிட்டு இருக்கான்.
சார், ஆனா ஒருத்தர் கூட இல்லைன்னு சொல்றீங்க. பிடிஆர்னு ஒருத்தர் இருக்காருன்னு சொல்லிட்டு பணத்தை பேசுறாரு.
பிடிஆர் யோகியர்னு நீங்க யார் சொல்றீங்க?
ம்.
பிடிஆர் யோகியராக இருந்தால் முப்பதாயிரம் கோடி அடிச்சோன்னு சொன்னாரு.
ம்.
மனசாட்சி உள்ளவராக இருந்தால் எந்த எந்த இதில் அடித்தாங்க, எப்படி இதில் அடித்தாங்கிறத நாட்டு மக்களுக்கு சொல்ல வேண்டியது தானே. நாட்டு மக்களுக்கு சொ தெரிவிச்சார்ல, தெரிவிச்சதுக்கும் தன்மானம் சுயமரியாதையோடு இருக்கணும்ல.
சார், ஏதோ ஒரு வகையில ஒரு தெரிவித்தார் சார். ம். ம்.
இன்பம் நிதி விமான நிலையத்துக்கு வர்றாருன்னா அவரை போய் நீங்கள் ரிசீவ் பண்ண போகலாமா? ரிசீவ் பண்ணி கூட்டிட்டு போறீங்களேங்க. அந்த ஜல்லிக்கட்டுல ஒரு கலெக்டர் உட்காந்துருக்க ஒரு லேடி இன்பநிதிக்கு சீட்டு கொடுக்கவா அவங்கள எந்திரிக்க வச்சீங்க?
ம்.
இன்பநிதி கூட ரெண்டு பேர் பயலுங்க ஃப்ரெண்ட்ஸும் ஃப்ரெண்ட்ஸும் வந்தாங்களாம். அவங்கள உட்கார வைக்க கலெக்டரை நீ எந்திரிச்சு நிற்கிறன்னா நீ யோகியன்னு நான் எப்படி ஏற்றுக்கிறது? பிடிஆர் யோகியன்னு யோகியன் லஞ்சம் வாங்காம இருக்கிறவன் மட்டும் யோகியம் இல்லை, மனசாட்சிப்படி நடக்கிறவன் தான் யோகியன்.
ம். ம்.
அப்ப நீ யோகியனை எப்படி ஏற்றுக்க முடியும்? ஏற்றுக்கொள்ளவே முடியாது.
ம்.
ரெண்டாவது, பிடிஆர் இதுல ஜஸ்டிஸ் கட்சி ஜஸ்டிஸ் கட்சி எங்க தாத்தா ஜஸ்டிஸ் கட்சின்னு பறைசாட்டிக்கிட்டு இருக்காரு.
ம்.
நல்லா யோசிங்க, நீங்கள்லாம் இளைஞர்கள் சரித்திரத்தை படிங்க. ஜஸ்டிஸ் கட்சி எது? வெள்ளைக்காரனுக்கு ஆதரவாக இருந்த கட்சி. தேச துரோகம் பண்ணவன் தான் ஜஸ்டிஸ் கட்சிக்காரன்.
ம்.
அன்னைக்கு சுதந்திரம் அடைவதற்கு முன்பாக தேர்தல் நடத்தும் போது காங்கிரஸ் கேண்டிடேட்டை பூரா எதிர்த்து நிறுத்தினவன் தான் ஜஸ்டிஸ் கட்சிக்காரன்.
ம்.
அப்ப காங்கிரஸுக்கு எதிரானவன், நாட்டுக்கு எதிரானவன், சுதந்திரத்துக்கு எதிரானவன்.
ம்.
சுதந்திரம் கிடைச்ச அன்னைக்கு இந்த ஈவேரா அந்த குரூப் எல்லாம் கருப்பு கொடியிலே ஏத்துனாங்க.
ம்.
ஜஸ்டிஸ் கட்சி இப்ப இவரு ஸ்டாலின் சொல்றாரு, அதுல அதனுடைய தொடர்ச்சி தான் திமுக ஆட்சிங்கிறார். அப்ப நீங்க அத்தனை பேரும் தேச துரோகிகள் தானே.
ம்.
அப்ப தேச துரோக கட்சியில வந்தவங்க, தேச துரோக பரம்பரையில வந்தவங்க நேர்மையா இருக்கான்னு நீங்க எப்படி சொல்றீங்க?
புரியுது.
அவரெல்லாம் நேர்மைவாதிகளே கிடையாது.
நடப்பு கால அரசியல் குறித்து விவாதித்ததுக்கு நன்றி. மற்றும் ஒரு காலம் சந்திப்போம். நன்றி.
நன்றி.